வாங்கியிருக்கீங்க?
ஆ, 11 ரூபா.
எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? 11 ரூபா. எவ்வளோமா சொன்னாங்க?
அவங்க சொன்னாங்க 15 ரூபா சொன்னாங்க. நான் 11 ரூபாய்க்கு பிடிச்சிருவேன்.
ஓகேண்ணே, ஓகேம்மா.
5000 5 ரூபா.
சரி, ஓகே. வாங்கியிருக்கீங்க?
குட்டினா 2200 ரூவா வாங்கியிருக்கணும் ஒரு குட்டி. அந்த குட்டி நாலு.
2500 ரூபா.
ஆமாண்ணே.
இதுண்ணே எவ்வளோண்ணே சொன்னாங்க?
அது 4000 ரூபாண்ணே. அவங்க 5000 சொன்னாங்கண்ணே. இது 6000 ரூபாய் சொன்னாங்க ரெண்டும்.
ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே. சரி, ஓகேண்ணே. இது 5000 சொன்னாங்களா?
ஆமாங்கண்ணே.
சரி, ஓகே. எப்படி இந்த வாரம் மலிவாக இருக்காண்ணே?
இல்லைண்ணே, கொஞ்சம் ரேட்டு எக்ஸ்ட்ரா தானே போயிட்டு இருக்கு.
சரி, ஓகேண்ணே. அண்ணே, குட்டியெல்லாம் எப்படிண்ணே? குட்டியெல்லாம் எப்படிண்ணே போகுது?
ரொம்ப டல்லாக போகுதுண்ணே.
ரேட்டு சொல்லுங்கண்ணே.
எந்த குட்டி?
இது எல்லா குட்டியுமே எப்படி ரேட்டு சொல்லுங்கண்ணே எப்படின்னு.
இந்த குட்டி ஒன்று 2000 சொன்னாங்க. இப்போ சின்ன ஆ, இந்த குட்டி ஒன்று 3000 சொன்னாங்க.
2000மாண்ணே? ஓகேண்ணே. 3000ண்ணே. இதுண்ணே?
இது 2500.
2500. ஓகேண்ணே. இதுண்ணே?
அது 3200 வரும்.
3200. எவ்வளோ வந்தாண்ணா கொடுப்பீங்க?
2700.
2700 கொடுப்பீங்க. அண்ணா, வீட்டு குட்டியெல்லாம் எப்படிண்ணே போயிட்டுருக்கு?
எப்படி சார்?
வீட்டு குட்டியெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
என்ன 1000 ரூபாயில போகுது.
எவ்வளவு?
1000 ரூபாயில போகுது.
ஒரு குட்டி 1000 ரூபா. இதெல்லாம்ண்ணே?
இதே அங்கே தான்.
இல்லை 1000 ரூபா ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கா? இது 1500.
இது 1500.
இதெல்லாம் 1000 ரூபா 1000 ரூபா போயிட்டுருக்குண்ணே. உங்கள் பேர் என்னண்ணே?
துரைராஜ்.
துரைராஜ். சொல்லுங்க.
என் பேர் செந்தில்ண்ணே.
செந்தில். ஓகேண்ணே. எவ்வளோக்குண்ணே வாங்கிருக்கீங்க இந்த ஆடு?
இது கறிக்கடை.
கறி கடைக்கு தான். எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
இது வந்து 15 ரூபாய்க்கு.
ஒரு ஆடு 15 ரூபா. எவ்வளோக்குண்ணே சொன்னாங்க?
30,000.
ரெண்டும் 15 15 30,000 சொன்னாங்களா? ஆடு அளவுக்கு வாங்கிட்டீங்க.
ரெண்டு இல்லை, ரெண்டு 17 ரூபாங்க.
ரெண்டு 17 ரூபா. சரி, ஓகே ஓகே. பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் வந்து மாரிமுத்துங்க.
மாரிமுத்து.
ஆமாம்.
என்ன ஆடுண்ணே இது வித்தியாசமாக இருக்குது?
இது ஜமுனா பாரிங்க.
ஜமுனாபுரி ஆடுண்ணே. எத்தனை மாதத்து ஆடுண்ணே இது?
இது வந்து இப்போ 3 வருஷம் இருக்குங்க.
3 வருஷம் ஆடு. இன்னும் பெருசாக வளருமா?
அவ்வளோதான் வளர்ச்சி, இனிமேல் வளர்ச்சி கிடையாது.
ஓகேண்ணே. எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
40 கிலோ வரைக்கும் வளர்ச்சி.
40 கிலோ வரைக்கும் வளரும். ஓகேண்ணே. எத்தனை பல்லுண்ணே இது?
பல்லு இது 6 பல்லு.
6 பல்லு. ஆடு ஒன்று எவ்வளோண்ணே சொல்கிறீங்க?
இந்த ஆடு வந்து 20,000 சொல்கிறாங்க.
ஆடு ஒன்று 20,000. சரி, ஓகேண்ணே.
என்ன டிவி இது?
நம்ம விவசாயி யூடியூப் சேனல்ண்ணே. தேங்க்யூண்ணே. ஆடு ஒன்று 20,000. ஆ
இன்னைக்கு விலை இல்லை.
ஓகேண்ணே.
குமார்.
குமார். எந்த ஊருண்ணே?
விராலிமலை.
விராலிமலை. எவ்வளோண்ணே ஆடு சொன்னாங்கண்ணா? எவ்வளோண்ணே வாங்கியிருக்கீங்க?
இல்லை, விற்க கொண்டு வந்தது தானே.
ஸோ ஓகேண்ணே. எவ்வளோண்ணே சொல்கிறீங்க ஆடு?
35,000.
35,000.
மூணு ஆடு.
மூணு ஆடும். மூணு ஆடு 35,000. எவ்வளோண்ணே வந்தால் கொடுப்பீங்கண்ணே?
30 ரூபா தான்.
30 ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க. ஓகேண்ணே. இப்போ ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
70 10 25 94 71.
70 10 25 94 71. சரி, ஓகேண்ணே. 99 760 95 297.
760 95 297.
குட்டியெல்லாம் எப்படிண்ணே கொடுத்துட்டீங்க?
குட்டி 4500 போதுங்க.
4500. ஒரு குட்டி ஒன்று 4500.
இருக்கிறீங்களாண்ணே? நான் எவ்வளோண்ணே ரேட் அந்த ஆடு?
இதோட 11,000.
11,000.
ஆமாண்ணா.
யூடியூப்ண்ணே நான்.
ஆ சரி.
இந்த ஆடுண்ணே?
இந்தோட 6,000.
இந்த ஆடுண்ணே?
இது 7.75 ரூபா சொன்னேண்ணா.
சரி, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
இந்த கார்த்திக்ண்ணா.
கார்த்தி. ஓகேண்ணே. ஆடு எழுதுண்ணே? ஆடு எழுதுண்ணே? 11 ரூபா. என்ன ஆடுண்ணே இது? என்ன கொடி ஆடாண்ணே? சரி ஓகேண்ணே. நல்லா நீளமாக இருக்குது. இந்த ஆடு ரேட்டு சொல்லுங்கண்ணே.
சொல்லுங்க. 8.5 சொல்கிறாங்க ஆடு ஒன்று, 8,500 சொல்கிறாங்க.
8,500 ஒன்று.
ஆட்டோ எடுத்து
எந்த ஊர் ஆடுண்ணே?
இது ஆடு இங்கே செஞ்சு ஆடு.
ஓகேண்ணே. 8,500 ஒன்று. ஆ, இது 8,500, அது 8,500. சரி ஓகேண்ணே. ஆ சொல்லுங்கண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே? ஆசாத். எவ்வளோண்ணே இந்த ஆடு வாங்கியிருக்கீங்க?
வாங்கினது 7.5க்கு வாங்கினேன்.
எவ்வளோண்ணே சொன்னாங்க?
சொன்னது வந்து 8 ரூபா சொன்னாங்கண்ணே.
ரெண்டு குட்டியுமே?
ரெண்டு குட்டி 8 ரூபா சொன்னாங்க.
ஆ ஓகேண்ணே.
500 ரூபா கம்மி பண்ணி வாங்கியிருக்கேன்.
எவ்வளோண்ணே கம்மி பண்ணி?
500 ரூபா கம்மி பண்ணி.
ஓகேண்ணே. வளர்ப்புக்காண்ணே?
நம்ம கறி கடைக்கு
கறி கடைக்கு. ஓகே. கிடா. ஆ சரி ஓகேண்ணே.
கறிக்கடை வச்சுருக்கோம். Samayapuram த்தை கறிக்கடை.
சரி ஓகேண்ணே.
ஒன்று 9,500 ரூபாயில் வருது.
உங்கள் பேர் என்னண்ணே?
ராமசாமி.
ராமசாமி. இந்த ஆடு எவ்வளோண்ணே?
ரெண்டாடுமா?
ஆ 24,000.
அது ரெண்டாடு 24,000.
இந்த ஆடெல்லாம் ஒவ்வொரு ஆடு ரேட்டு சொல்லுங்கண்ணே அப்படியே.
7.5.
7,500 ரூபா.
ஆ ஒன்று 8 ரூபா.
இதுண்ணே? 8 ரூபா. இதுண்ணே?
6.75.
6.75. அதுலேருந்து எல்லாமே ஒவ்வொன்றும் 6.75.
ம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
95 97 அப்புறம் 97 56 92 92.
95 97 97 56 92. ஓகேண்ணே. ராமசாமி அண்ணா. ஓகேண்ணே. அண்ணே நம்ம ஆடு ரேட்டு சொல்லுங்கண்ணே. இது எவ்வளோண்ணே?
இல்லை, அவர்
இந்த ஆடு எவ்வளோண்ணே?
ரெண்டாடு 12,500.
ரெண்டு ஆடு 12,500 ரூபா. இதுண்ணே?
இந்த ஆடு 9.5.
9,000. சரி, எவ்வளோ வந்தானே கொடுப்பீங்க?
3 23 ரூபா வந்தால் கொடுக்கும்.
3 23 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. ஓகேண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கோபி.
கோபி. எவ்வளோண்ணே ஆடு போகுது?
ஆடு ரெண்டு ஆடும் 15,000த்துக்கு கேட்குறாங்கண்ணா.
எவ்வளோண்ணே நீங்கள் எவ்வளோண்ணே சொல்கிறீங்க? 15,000 கேட்குறாங்க.
18 ரூபா முடிவு சொல்கிறோம்.
18 ரூபா. சரி ஓகேண்ணே. குட்டி ஆடு எவ்வளவு? குட்டி ஆடு எவ்வளவு?
17 ரூபா சொல்லுச்சு. சொல்லு.
17 ரூபா. எவ்வளோ தானே கொடுப்பீங்க?
15 ரூபானா கொடுக்கலாம்.
17 15 ரூபானா கொடுப்பீங்க.
ஆமாம்.
ரெண்டு குட்டி ஆடு. ஆடு எவ்வளோண்ணே? ஆடு எவ்வளோண்ணே?
6 ரூபா.
6 ரூபா. உங்கள் பேர் என்ன?
பஸ்.
அப்பாஸ். இதுண்ணே?
அது 7 ரூபா வருது.
சரி ஓகேண்ணே.
ஒரு ஆடு 7000.
எதுவும் இல்லைங்கிறாரு. அவங்க 6.5 கேட்குறாங்க.
6.5 கேட்குறாங்க. 7 ரூபானா கொடுத்துருவாங்க.
7 ரூபா.
ஆடு எழுதுண்ணே. என்னண்ணே? ஓகே,
குட்டிலாம் இது 6 ரூபாயில போகுதுண்ணே.
உங்கள் பேர்?
என் பேர் பிரதாப்ண்ணே.
பிரதாப். ஓகேண்ணே. இது எவ்வளோண்ணே?
இது வந்து பொட்டுக்குட்டிண்ணே.
பொட்டைக்குட்டி, கிடா குட்டி, சண்டைக்கு விடுற ஆடு.
பொட்டுக்குட்டி, கெடா குட்டி, சண்டைக்கு ஆகணும்.
எவ்வளோண்ணே இது?
என்னண்ணா
இது எவ்வளவு போயிட்டுருக்கு ஆடு? ரேட்டு 6500 ரூபாவா?
இது 6000த்துல போகுது. 6000த்துலேருந்து 2500 ரூபா போகுது.
2500. எந்த குட்டி?
என்ன இந்த குட்டி?
ஊட்டுக்குட்டி. இதே சண்டை ஆடு தான். 2500 ரூபா. சரி, ஓகேண்ணே. எல்லாமே சண்டை ஆடு தான். இது ரெண்டு சண்டாடா?
ஆமாண்ணே, இது ரெண்டுண்ணே.
ரெண்டு சண்டாடு. அதெல்லாம் நாட்டாடு.
அது இது கொடியாடுண்ணே, அது செம்பிளி குட்டிண்ணே.
கொடியாடு, செம்பிளி குட்டி. ஓகே ஓகே. சரி, ஓகே தம்பி. 17 ரூபா. 15,000. ரெண்டு ஆடும் 15,000. ரெண்டு ஆடும் 15,000. அண்ணே, ஆடெல்லாம் எப்படிண்ணே போயிட்டுருக்கு? அண்ணே, சும்மா ரேட் வண்டி சொல்லுண்ணே. ஆடெல்லாம் எப்படிண்ணே போயிட்டுருக்கு?
என்னண்ணே?
ஆடு ரேட்டு சொல்லுண்ணே.
எது ரெண்டு ரெண்டு வேணே?
இது ரெண்டும் சொல்லுண்ணே. யூடியூப் தானே? ரேட்டு எவ்வளோண்ணே?
25 ரூபா வரும்ண்ணே.
எல்லாமே சேர்த்து எவ்வளோண்ணே?
ஏண்ணா? இல்லை, இது ரெண்டு மட்டும்தான்.
ரெண்டு மட்டும் எவ்வளோ? 25ஆ?
ஆமாண்ணே.
இது மூணும்
அது மூணு 10 10 ரூபால சொல்லுங்கண்ணே.
10 10 ரூபா. இது ரெண்டும் 25, இதெல்லாம் 10 10. ஓகேண்ணே. ஒரு ஆடு 10 10. சரிண்ணே. அண்ணே, ஆடு எவ்வளோதாண்ணே? யூடியூப் பேட்டி எடுக்கண்ணே. ஆடு எவ்வளோதாண்ணே இது? ஐயா ரேட்டு சொல்லுண்ணே.
பாருங்க, 30 ரூபா சொன்னாரு, 8000 ரூபா கொடுங்க, பிடிச்சிட்டு போங்க.
யூடியூப்ண்ணே. 8000 ரூபாவா? யூடியூப் நம்ம விவசாயி யூடியூப் சேனல்ண்ணே. சொல்லுண்ணே.
ரேட்டு 11 ரூபா சொல்லுண்ணே.
11 ரூபா. சரி, ஓகேண்ணே. 12,000அண்ணே. எவ்வளோ தானே கொடுப்பீங்கண்ணே?
10,000 விடுவோம்.
10,000 தான் கொடுப்பீங்களாண்ணே?
10,000 காட்டுற ஆடு 8,000 கேட்குறாரு.
ரேட்டு வண்டி சொல்லுங்கண்ணே.
16 ரூபா சொல்லியிருக்கேன்.
சரி, ஓகேண்ணே. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கம்மா?
16 ரூபா சொல்லியிருக்கேன். அதுல குறை.
ரெண்டும்
13
13. எவ்வளோண்ணே சொன்னாங்க?
15.
15 சொன்னாங்க. 13 ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்க. ஓகேண்ணே.
அண்ணே ஆடெல்லாம் எவ்வளோக்கு வாங்கிக்கிறீங்க Samayapuram சந்தையில்?
அண்ணே இந்த வாரம் ஒரு 7 கடை வாங்கியிருக்கோம்ண்ணே. 7 கடை இன்னைக்கு கொஞ்சம் விலை கூடங்கண்ணே ஆடு.
ஆ ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதனால வந்து இந்த 7 கடை வந்து 40,000த்துக்கு வாங்கி, இது 5 கடை 5 8 40,000த்துக்கு வாங்கியிருக்கேண்ணே.
ஆ ஓகேண்ணே.
இந்த 2 கடை 7,000த்தில் வாங்கியிருக்கேண்ணே.
2 கடை 7000.
7,000ன்னா 14,000ண்ணே. ஒரு கடை 7,000, 2 கடை 14,000ண்ணே.
ஓகே ஓகே. 14,000ண்ணே.
அது ஒரு 40,000ண்ணே. மொத்தம் 54,000த்துக்கு வாங்கியிருக்கேண்ணே.
இதில் உள்ள இங்கே கூட எல்லாமே
8 கடை 1 2 3 இங்கே ஒரு இருக்குண்ணே. 1 2 3 4 5 6 7 கடாண்ணே.
ஓகேண்ணே. 7 கடை.
ஆமாண்ணே, 5 2 7 கடை வாங்கியிருக்கேண்ணே.
ஆ ஓகே.
54,000ண்ணே.
54,000. ஓகேண்ணே. இன்றைக்கி கொஞ்சம் இதுக்கு ஆடு வந்து
இன்னைக்கு கொஞ்சம் கூட தானே விற்றுருக்கு. நார்மலாக என்ன இடத்துல வாங்கியிருந்தா 50,000த்துக்கு வாங்கியிருக்கலாண்ணே. இந்த கடாங்களை 54,000 4,000 கூடண்ணே இன்னைக்கு.
ஓகே ஓகே. இது கூட வாங்கியிருக்கீங்க. 14 ரூபா சொன்னாங்க.
14 ரூபா 14 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 12 ரூபா 12 ரூபா. இது கூட இதில் இன்னொரு ஜோடி இருந்துச்சு.
சரி ஓகே. இப்படின்னு பேசுங்கண்ணே.
நான் இதில் இன்னொரு ஜோடி இருந்துச்சு. இதே இதில் என் பேர் வந்து இம்ரான்.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. ஓகேண்ணே.
காலைல வந்தோம்.
Samayapuram சந்தையில் எப்படிண்ணே போகுது இந்த ஆடு? எப்படிண்ணே போகுது?
அதோட விலை ஆரம்பத்தில் 15 ரூபா 17 ரூபா சொன்னாங்க.
ஆ ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட 10 ரூபா 11 ரூபா வருமானு கேட்டேன். இல்லைப்பா அந்த அளவுக்கு தர மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
ஆ ஓகேண்ணே.
இதெல்லாம் புரியாதுனா நாலஞ்சு அலைஞ்சு பார்த்தேன்.
சரி ஓகேண்ணே.
வந்து ஆடு ரொம்ப கம்மி வந்தது.
சரி ஓகேண்ணே. ஆ ஓகே. மலை பேராசி.
ரொம்ப கம்மி ஜாஸ்தியெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தேன், ஆடு கிடைக்கல.
ஆ ஓகேண்ணே.
அப்புறம் வரவங்களும் 5 ஆடாக இருந்துச்சுன்னா அப்படியே அள்ளிட்டு போயிடுறாங்க. ஒரு ரேட்டாக பேசி ஒரு ஆடு ரெண்டு ஆடு வேணுமோ விலை கூட சொல்கிறாங்க.
ஆ ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அப்புறம் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு குட்டி இருந்துச்சு. ஒரு 11 ரூபாய்னு வாங்கிட்டேன்.
ஓகேண்ணே.
11,500ன்ட்டு வாங்கிட்டேன்.
11,500. அதுண்ணே
அது வாங்கினேன். அது 12,000 கொடுத்து வாங்கினேன்.
12,000. கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
இல்லை அது இதில் 2 ஆடு இருந்துச்சு. எனக்கு ஒன்று போதும்னாலும் விலையை குறைக்க மாட்டேன்ட்டான்.
ஆ ஓகே. சரி ஓகேண்ணே.
ஓனர் உள்ளே இருக்காங்கண்ணா.
எவ்வளோண்ணே இந்த ஆடு எவ்வளோண்ணே வாங்குனீங்க?
தெரியலண்ணா, நாங்களாம் வேலைக்கு வரோம்.
ஆடெல்லாம் எவ்வளோக்கு வாங்குனீங்க?
என்ன
ஆடெல்லாம் எவ்வளோக்கு வாங்குனீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
ஆடு வந்து 1500 4500 ப்ராப்ளம் இல்லைண்ணே.
உங்கள் பேருண்ணே? உங்கள் பேருண்ணே? சாகுலம் இது. ஓகேண்ணே. ஆடெல்லாம் குட்டியெல்லாம் எவ்வளோண்ணே சொன்னாங்க?
குட்டுன்னு 4500 ரூபா வாங்கியிருக்கோம்ண்ணே.
1500.
4500 இல்லை.
சரி 4500.
ம்
ஓகே. குட்டியெல்லாம் 4500. ஆ எல்லாம் பொட்டை குட்டி வளர்ப்புக்காண்ணே.
ம்
சரி, எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க?
மணப்பாறை.
மணப்பாறை. ஓகேண்ணே. ஆ குட்டியில் எவ்வளோண்ணே?
ரெண்டுமே கிடையா?
யூடியூப்ண்ணே. பேர் சொல்லுங்கண்ணே.
ஆ வாங்கி.
ஆ குட்டியில் எவ்வளோண்ணே இது?
இது வந்து 6000 ரூபாண்ணே ஜோடி.
ஜோடி 6000மாண்ணே. ஓ இந்த குட்டி எல்லாமேண்ணே? ஒவ்வொரு குட்டி என்ன?
எல்லாமே ஜோடி 6000 ரூபாண்ணே.
சரிண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
பேர் கௌதம்.
கௌதம். ஜோடி ஜோடியாக விற்கிறீங்க?
ஆமாம், ஜோடி.
சரி ஓகேண்ணே. வணக்கண்ணே. அண்ணா குட்டியில் எவ்வளோண்ணே? எவ்வளோண்ணே குட்டியெல்லாம் போகுது? அண்ணா தம்பி குட்டி எவ்வளோ போகுது?
3 ரூபா. குட்டியெல்லாம் 3 ரூபா. ஆடலாம். ஆ அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
7 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இந்த பெரிய ஆட்டை
7 ரூபாய்க்கு கேட்குறாங்களா? மழை பெய்யுற வச்சு கம்மி. ஆ
கேட்க நாதில் கறி திங்கல மக்கள்.
ஆ ஆ ஓகே.
கிராமத்தில் விலை கூட, சந்தையில்
மல்ச்ச ஆ 10 ரூபா 15 ரூபா போகிறதெல்லாம் 7 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆ சரி ஓகே.
10 ரூபா
10 ரூபா ஆடெல்லாம் 7 ரூபாய்க்கு கேட்குறாங்க. அண்ணா வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே.
எவ்வளோண்ணே ரேட்டு? எவ்வளோண்ணே சொன்னாங்க? எவ்வளோக்குண்ணே வாங்கியிருக்கீங்க?
6000 ரூபாண்ணே.
எவ்வளோண்ணே சொன்னாங்க? உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் ஆனந்தண்ணே.
ஆனந்தன்.
வாலாடி கறி கடை.
ஓகேண்ணே. எவ்வளோக்குண்ணே சொன்னாங்க? எவ்வளோக்குண்ணே வாங்குனீங்க?
7000 சொல்லி 6000த்துக்கு வாங்கியிருக்கேன்.
1000 ரூபா கம்மியாக வாங்கியிருக்கீங்க. 7000 சொல்லி 6000 வாங்கிங்க. இதுண்ணே
இது கிடா குட்டிண்ணே.
எவ்வளோக்குண்ணே வாங்கியிருக்கீங்க?
6000 சொல்லி 5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஓகே, 1000 ரூபா கம்மியாக வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணே. 6000 சொல்லி 5000 வாங்கியிருக்கீங்க. சரிண்ணா ஓகேண்ணே. ஆடு எவ்வளோண்ணே? ஆடு எவ்வளோண்ணே உங்களுக்கு?
5 ரூபாண்ணே.
சரி ஓகே. சரி ஓகேண்ணே.
ஆ ஆடு வந்து இது 12,000ண்ணே.
ஆடு எவ்வளோண்ணே? எவ்வளோ தானே கொடுக்கலாம்?
12,000த்துக்கு வாங்கியிருக்கேண்ணே.
வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே.
சரி ஓகேண்ணே. எவ்வளோண்ணே சொன்னாங்க?
15,000 சொன்னாங்கண்ணே.
ஓகே, 3000 கம்மி பண்ணி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், 3000 கம்மி வாங்கி.
சரி ஓகேண்ணே.
மழை பெஞ்சனால 3000 கம்மி இப்படி.
சரி ஓகேண்ணே. ஐயா உங்கள் ஆடு உங்கள் பேர் சொல்லுங்கள், ரேட்டு சொல்லுங்கண்ணே. யூடியூப்பு முருகேசன். இது ஆடு எழுது வாங்கியிருக்கீங்களா?
வாங்கி
எவ்வளோண்ணே சொன்னாங்க?
9 ரூபா சொன்னேன்.
நீங்கள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் 9 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
9 ரூபா சொல்லி 9 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்களா? சரி
9 ரூபா சொல்லியிருக்கேண்ணே. அவங்க கீழே மேலே கேட்குறாங்கண்ணே.
சரி ஓகேண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் குமார்.
குமார். இது எவ்வளோண்ணே ஆடு?
ஆடு ஒரு 14 ரூபா போவோம்.
14 1. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணே? ரெண்டுமே 14.
13 ரூபானா கொடுப்போம்.
சரி ஓகேண்ணே. இந்த ஆடு எவ்வளோண்ணே ரேட்டு? இல்லை சும்மா சொல்லுங்கள், ரேட்டு எவ்வளோக்கு வாங்குறீங்கன்னு சொல்லுங்கள்.
இல்லை, என்கிட்ட பிடிச்சதுலேயே கொடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க.
எவ்வளோக்குண்ணே வாங்குனீங்க?
மூக்குத்தி இல்லைண்ணே, சும்மா ஒரு அரை கிலோ தானே.
ரேட்டு எவ்வளோக்குண்ணே வாங்குனீங்க?
லேட்டா இது 11.
11. அதுண்ணே?